பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்கவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ளவர்கள் யார்? திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி நான்கு ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ் பணிந்து தண்டனிட்டு வணங்கி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். எங்கள் கரங்களை போரிற்கு பயிற்சி வைக்கிறவர் நீர் ஒருவரே. எங்கள் கற்பாறையும் எங்கள் கேடகமும் எங்கள் கோட்டையும் நீர் ஒருவரே. ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கிற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவரே. அப்பா, இந்த நாளை கூட அப்பா இரக்கமாய் கிருபையாய் நீர் எங்களுக்கு கொடையாய் கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் கூடவே இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தை என்ற கோட்டைக்குள்ள, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை முத்திரையிட்டு எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் எங்களை அணுகாதபடிக்கு எங்கள் ஆன்மாவில் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால நிரப்பி உமோடு கூட பயணிக்கும்படி உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றும்படி இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை நடத்தினதற்காக நன்றி. அப்பா, தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. ஊனியல்வின் இச்சைகள் இருந்தும் உலகத்திற்குரிய போராட்டங்கள் இருந்தும் உடல் வியாதிகள் இருந்தும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. பொல்லாங்கு நிறைந்து இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை தீங்கிற்கு நீர் விலக்கி பாதுகாப்பதற்காக நன்றி. பாம்பை கண்டு விலகுவதைப் போல பாவத்தை கண்டு விலகு என்று சொல்லி பாவை பாவத்தை கண்டு விலகி வாழ பாவத்தின் மீது வெறுப்பையும் பரிசுத்தத்தின் மீது விருப்பத்தையும் நீர் கொடுப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப அப்பா உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் எனது உணவு என்று சொல்லி நீர் தந்தையுடைய திருவுளத்திற்கு ஒப்பு கொடுத்தது போல எங்களையும் கூட அன்றாட உம்முடைய திருவுளத்திற்கு ஒப்பு கொடுக்கவும் உம்முடைய திருவுளத்தின்படி வாழவும் எங்களுக்கு நீர் பாராட்டுகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா.
அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கியே எங்களுடைய கரங்களை உயர்த்துகிறோம். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல எங்களுடைய உயிர் உமக்காக தவிக்கிறது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அறிக்கை இடுகிறோம் ஐயா. நீ நம்பிக்கைக்குரியவராயிருப்பதால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எழுப்புகிற மன்றாளுக்கு மன்றாட்டுக்கு பதில் கொடுக்கிற தெய்வமாக இருப்பதால் உம்மிடம் வருபவரை ஒரு நாளும் ஒருபோதும் புறம்பே தள்ளாத நல்ல தகப்பனாய் நீர் இருப்பதால் உம்மை நோக்கி நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் எப்பேற்பட்ட பாவ படுகுழியில விழுந்து எங்களுடைய இருதயங்கள், எங்களுடைய ஆன்மா பா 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 பரிசுத்த இழந்து போன நிலையில் இருந்தாலும், உம்முடைய நீர் கொடுத்த அந்த மேன்மை இழந்து போன நிலையில் இருந்தாலும், உம் அண்டை நாங்கள் வரும் பொழுதெல்லாம் உம் அண்டை தகப்பனுக்குரிய வாஞ்சையோடு பிள்ளைக்குரிய பாசத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் பொழுதெல்லாம், எங்கள் பாவங்களையும் பலவீனங்களையும் அறிக்கையிடும் பொழுதெல்லாம் நீர் இறங்கி வருகிற தெய்வமாயிருக்கிறீர். உடைய காருண்யத்தினால் உம்முடைய கருணையினால் எங்களை மன்னிக்கின்ற தெய்வமாயிருக்கிறீர். உம்முடைய இறுதி துளி ரத்தத்தையும் எங்களுக்காக சிந்தி அந்த ரத்தத்தினாலே எங்களை நீதிமானாக்கி, எங்களை தூயோராக்கி, எங்களை நிறைவுள்ளோராக்கி எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் நடத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திருந்தப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடு மகளோடும் இணைந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. அநேகர் வாழ்க்கையில நீங்க செய்கிற அற்புதங்களை அடையாளங்களை உணராமல் போகலாம் ஆண்டவரே. வாழ்க்கையின் சின்ன சின்ன கஷ்டங்கள், வாழ்க்கையின் போராட்டங்கள், சந்திக்கின்ற போராட்டங்கள், அனுபவிக்கின்ற ஏமாற்றங்கள் வாழ்க்கையில உம்முடைய உம்முடைய உறுதுணையை உணராமல் போகச் செய்யலாம். ஆண்டவர் எங்கே என்று எங்களை கேள்வி கேட்க செய்ய தோன்றலாம். ஆனாலும் நீர் எங்களோடு தான் இருக்கின்றீர். உம்முடைய கரம் எங்களோடு தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றீர் ஐயா. உலகம் மறந்தாலும், உலக மனிதர்கள் எங்களை மறந்தாலும் வெறுத்தாலும், நாங்கள் தனிமையாய் எங்களுடைய துன்பங்களை துயரங்களை சுமந்தாலும், மகனே மகளே நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன் கடவுள், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய நீதியின் வலக்கரத்தினால் எங்களை தாங்குகின்ற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களை அவமானத்திற்கு தள்ளாதவராய், யார் முன்னாடியும் நாங்கள் தலை குனிந்து நிற்காதவர்களாய் எங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள்ள, உம்முடைய தெய்வீக அருட்கரத்துக்குள்ள எங்களை மூடி மறைக்கிறீரே, உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து உம்முடைய வார்த்தை என்ற ஆயுதத்தினால் எங்களை நீ திடப்படுத்துகிறீரே, பலப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உம் இந்த ஒரு மகனையும் ஒரு மகளையும் நீர் புறம்பே தள்ளுவதில்லை. இந்த நற்செய்தியிலும் கூட அப்பா எங்களுக்காக, இந்த உலகத்திற்காக நீர் உமையே தியாகம் செய்ததை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம் அப்பா. உம்முடைய போதனைகளும் உம்முடைய செயல்களையும் பார்த்துவிட்டு பரிசேயர்களும் தலைமை குருக்களும் உமக்கு எதிராக சூழ்ச்சி செய்தாலும் மக்களில் அநேகரும் மீது நம்பிக்கை கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. இவ்வாறு நீர் பலரது வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருப்பீர் என்று சொல்லி லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல உம்மை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய நண்பரான லாசரை உயிர்த்தெழச் செய்த பிறகு பலரும் உம் மீது நம்பிக்கை கொண்டார்கள். ஆனால் பரிசேயர்கள் மக்கள் உம் மீது நம்பிக்கை கொண்டால் ரோமியர்கள் தங்கள் மீது படையெடுக்க கூடும் என்கிறார்கள். அப்போதுதான் தலைமை குருவாக இருந்த கயபா இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்று கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். கயபா இவ்வார்த்தைகளை தாமாக சொல்லாமல் இறைவாக்காக சொல்கின்றார் என்பதையும் கூட நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிறப்பு இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கிறது போல சிதறுண்ட இஸ்ராயேல் மக்களை ஒரு நாட்டினர் ஆக்கியது. அதை விடவும் யூதர் பிற இனத்தார் என்று பிரிந்திருந்த மக்களை ஒன்று சேர்த்தது. ஆமாண்டவரே, நீர் என் அனைவருக்காகவும் உலகில் உள்ள அப்பா ஒவ்வொரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் இறுதித்துளி ரத்தத்தையும் நீர் சிந்தினீர். ஒருவரும் அழிந்து விடாமல் ஒவ்வொரு நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படிக்கு பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும்படிக்கு நீரே எங்களுக்காக இர-, இ-, இரண்டு கரங்களையும் விரித்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவுல இரண்டு கள்வர்களுக்கு மத்தியில உம்மையே நீர் பலியாக கொடுத்தீரப்பா. அப்படியா எங்களை நீர் ஒன்று சேர்த்தீர், எங்களை உம்மோடு இணைத்து கொண்டீர், பரலோகத்திற்கு எங்களை தகுதியவர்களாக்கினீர். அப்பா, உம்முடைய உயிரையே எங்களுக்கு தந்து உம்முடைய தியாக பாதையில நாங்களும் பங்கெடுக்க வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கின்றீர். ஆமையா, நீரே எங்களுடைய வாழ்வின் ஊற்று, உம்மை பின்பற்றி அப்பா நாங்களும் வாழ்வின் ஊற்றாக மாற எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பணிகள், நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய நாமத்தை மகிமையடையும்படி நீர் செய்வீராக. எங்களுடைய குடும்பம், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை, எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை, எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள், சங்கடங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், யாரிடமும் சொல்லி அழ முடியாதபடிக்கு கட்டப்பட்ட நிலையில இருக்கிற எல்லா நிலைமைகளையும் உடைய இரக்கத்திற்கும் உடைய இரத்தத்தின் வல்லமைக்கும் உடைய வார்த்தையின் வல்லமைக்கு பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், என் குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், என் சபைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உம்மை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் நீர் புறம்பே தள்ளுவதில்லையா. உம்மை தேடி வருகிற ஒரு மகளையும் நீர் புறம்பே தள்ளுவதில்லை ஆண்டவரே. ஜெபாவினால ஒவ்வொரு மகனையும் மகளையும் இந்த வேலையில நீ நிரப்புவீராக. குடும்பங்கள்ல அப்பா சமாதானமற்று, குடும்பங்கள்ல ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாமல் மன்னிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, இன்னுமாய் சொல்ல முடியாத வேதனைகள் அப்பா, குடும்பத்துல கடன் போராட்டங்கள், குடும்ப சுமைகள், குடும்ப சுமைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவம் இல்லாத நிலை யாவற்றையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஆளுகை செய்யட்டும் ஐயா. உம்முடைய பிரசன்னத்துல ஒவ்வொரு நாளும் மகிழ்ந்திருக்கக்கூடிய, கலிந்திருக்கக்கூடிய, களிகூர்ந்திருக்கக்கூடிய வல்லமை நீர் எங்களுக்கு தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய தனிப்பட்ட ஜெபம், விண்ணப்ப ஜெபம் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினால பதிலளிக்கப்படுவதாக. உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய ஜெபத்திற்கும் பதில் கிடைப்பதாக. அப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களோடு உடன் பயணிக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களுடைய கண்களை உம்மீது பதிய வைத்து அப்பா உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு ஓ நாங்கள் தொடர்ந்து பயணிக்க, எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நாங்கள் ஓடி முடிக்க தேவையான பரலோக வல்லமையினால் எங்கள் நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஓ இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் தனிப்பட்ட நபர்களுக்காகவும் ஜெபத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. வாழ்க்கையின் சிலுவை பாரங்களை சுமக்க முடியாமல் கடன் பாரம், குடும்ப பாரம், வியாதி பாரம், குடிகார கணவனை குறித்ததான துக்கம், வேதனை, தருதலைகளாய் ஒவ்வொரு நாளும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உடைய பிரசன்னம் ஆண்டவரே ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. வெறுமையான இருதயங்கள் உடைய அன்பினால் நிரப்பப்படுவதாக அப்பா. வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் போராடி கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக எங்க குடும்பத்துல எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில சாத்தான் விரித்திருக்கிற எல்லா விதைகள், எல்லா வலைகள், எல்லா கண்ணிகளையும் வேறறுத்து போடுகிறோம் இயேசு நாமத்தினால. அப்பா, உம்முடைய ரத்தத்தின் வல்லமை, உம்முடைய வார்த்தையின் வல்லமை, உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினிக்கோட்டையின் வல்லமை ஒவ்வொரு மகனையும் மகளையும் அப்பா நீர் பாதுகாத்து கொள்வதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா மீண்டும் ஒரு விசை இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் இந்த ஜெபத்தில் விசுவாசத்தோடு என் ஜெபம் கேட்கப்படும் என்று காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்முடைய தொடுதல் அவசியமா இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் நீ தொட்டு ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த இரவு வேளையில நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில படுத்து விட்டு மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகள், ஏறெடுத்த ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.